அனுதின பரலோக Manna, ஜனவரி இருபத்தி எட்டு. ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புத்தகத்திலிருந்து அவனது நாமத்தை நான் கிறுக்கிப் போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உண்மை விசுவாசிகள் பாவத்தை மேற்கொண்டு விழிப்புள்ளவர்களாக உலக வழிகளிலே தங்களை காத்து தங்கள் வஸ்திரங்களை கரைபடுத்தாது காத்துக்கொள்வர். பாவம் தங்களை கரைப்படுத்தி கிறிஸ்துவினிடமிருந்து தங்களை விலகிப் போக ஏதுவில்லாமல் அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் தங்களுடைய வஸ்திரங்களை அவ்வப்போது சுத்திகரித்துக் கொள்வார்கள். இவர்கள் பாவத்தை வெறுத்து தங்கள் வஸ்திரங்களை கரைப்படுத்தாமல் காத்துக்கொள்வதால் பொல்லாங்கன் இவர்களை அணுகமாட்டான். இவை யாவும் இவர்கள் தங்கள் சித்தத்தை முழுவதும் கிறிஸ்துவின் சித்தத்திற்கு ஒப்புக் கொடுத்து கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களாக ஜீவிப்பதால் இவர்கள் பாவத்தை நடப்பிக்க மாட்டார்கள். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம்: ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புத்தகத்திலிருந்து அவனது நாமத்தை நான் கிறுக்கிப் போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.